மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணியில் காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதில் ஏற்கனவே தமிழகத்தில் ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் வெளியிட்டுள்ள நிலையில் இன்று நெல்லை தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. நெல்லை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ், விளவங்கோடு இடைத்தேர்தலில் தாரகை கத்பர்ட் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்து அறிவித்தது. ஆனால் மைக் சின்னத்திற்கு பதில் படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தருமாறு நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கை வைத்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் தற்போதைய எம்பியாக உள்ள ராகுல் காந்தியை போட்டியிடுகிறார். வயநாடு தேர்தலில் களம் காணப்போகும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் யார் என்ற குழப்பம் நிலவி வந்த நிலையில் அக்கட்சியின் மாநில தலைவரான சுரேந்திரனே அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். வடகொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் மோதல் இருந்து வந்த நிலையில் தென்கொரியா அமெரிக்காவுடன் ஜப்பான் இணைந்து வடகொரியாவை எதிர்த்து வருகிறது. இந்நிலையில் ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்திக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக வடகொரியா அதிபரின் சகோதரி கிம் யோ ஜாங் தெரிவித்துள்ளார். மாலத்தீவு அதிபராக முகமது முய்வு இந்திய ராணுவம் மாலத்தீவில் இருந்து வெளியேற நடவடிக்கை மேற்கொண்டார். இதனால் இந்தியா மாலத்தீவு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு மாலத்தீவுக்கு இந்தியா கடன் நிவாரணம் அளிக்க வேண்டும் என முகமது முய்வு கேட்டிருந்தார். இந்நிலையில் முன்னாள் அதிபர் இப்ராஹிம் முகமது சோலே முதலில் பிடிவாதமாக இருப்பதை நிறுத்துங்கள் என தெரிவித்துள்ளார். மும்பை அணி தோல்விக்கு ஹர்திக் பாண்டியா எடுத்த முடிவுதான் காரணம் என இர்பான் பதிவு விமர்சனம் செய்துள்ளார். மேலும் அவர் டிம் டேவிட்டிற்கு பதிலாக ஹர்திக் பாண்டியா களம் இறங்கியிருக்க வேண்டும். ஆனால் ரஷித் கான் பந்தை எதிர்கொள்ள ஹர்திக் பாண்டியா விரும்பவில்லை. இதனால் டிம் டேவிட்டை களமிறக்கினார். இது மும்பை அணியின் தோல்விக்கு வழிவகுத்தது. இது மோசமான கேப்டன்சி என விமர்சித்துள்ளார்.